அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் நான் உங்கள் மணிகண்டராஜ் தர்மசாசா ஜோதிட வித்யாலாவில் இருந்து வருகின்ற புதன்கிழமை மூணு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜோதிட உலகின் முதல் முறையாக மாபெரும் பிரசன்ன வகுப்பு இன்றைய துவங்க இருக்கிறது இதுவரைக்கும் நம்ம வந்து பிரசன்னம் அப்படின்ற விஷயங்களை பாக்கும்போது ஏதோ ஒரு வகுப்பு படிச்சிருப்போம் ரெண்டு வகுப்பு படிச்சிருப்போம் ஜாமக்கோல் பிரசனம் படிச்சிருப்போம் தோழி பிரசன்னம் படிச்சிருப்போம் வெத்தல பிரசன்னம் படிச்சிருப்போம் இந்த வகுப்புகள்லாம் மிகப்பெரிய வகுப்புகள் இதை வந்து ஒரு குறுகிய டைம்ல கொடுக்கவே முடியாது ஆனா இதையும் தாண்டி இருபத்தி ஏழு பிரசன வகுப்புகள் இருபத்தி ஏழு பிரசன முறைகள் ஒட்டுக்கா இணைந்தா எப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்கள் தான் நம்ம ஒரு பெரிய ஒரு மிகப்பெரிய ஒரு கல்யாணம் கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டு அங்க வந்து மிகப்பெரிய ஒரு விருந்து சாப்பிடுறோம் அந்த விருந்தை நமக்கு பிடிச்சது எல்லாமே இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க அந்த விருந்து நமக்கு எப்படியெல்லாம் வாழ்க்கை ஃபுல்லா மறக்காதோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வகுப்பு வந்து கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் மறக்காத ஒரு வகுப்பா இருக்கும் தர்மசாஸ்திர ஜோதிட வித்தியாலய எந்த ஒரு வகுப்பா இருந்தாலும் சரி அது மாணவர்களை அடுத்த உயரத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய அற்புதமான வகுப்பா மட்டும்தான் இருக்குங்க எங்களுடைய இந்த ஒன்பது ஆண்டுகள்ல நான் கற்றுக்கொண்ட விஷயங்கள்ல எங்களுடைய குருமார்கள் கற்றுக் கொடுத்த விஷயங்கள்ல நாங்கள் முயற்சித்து வெற்றி பெற்ற ரகசியங்கள் இந்த வகுப்புல வந்து உங்களுக்கு அற்புதமா அள்ளித்தர இருக்கிறோம் ஏன் எதுக்கு எப்படி எதனால் அப்படின்ற விஷயங்களை துல்லியமா படம் போட்டு உங்களுக்கு விளக்க இருக்கேன் ஓகேங்களா ஒவ்வொரு நம்மளுடைய பிரசன்னமும் சரி இதுல வந்து இருபத்தி ஏழு பிரசனும் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லிட்டோம் எந்தெந்த பிரசனங்கிற விஷயங்களும் ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு இந்த லிஸ்ட் வந்து உங்களுக்கு கீழே லிங்க் இருக்கும் இருந்தாலும் அந்த லிஸ்ட்டை பத்தியான சில விஷயங்கள் நம்ம சொல்லணும் ஒரு ஒரு வாடிக்கையில நம்ம கிட்ட வராங்க அப்படின்னா அவர்கிட்ட வந்து எந்த விதமான ஜாதகமும் தேவையில்லை வரக்கூடிய நேரத்தை வைத்து நம்ம பிரச்சனை பார்க்க முடியும் அவங்களை அணிந்திருக்கக்கூடிய ஆடையை வைத்து பிரச்சனை பார்க்க முடியும் வரக்கூடிய நபர்களை வைத்து பிரச்சனை பார்க்க முடியும் அவங்களுடைய ஆரம்ப வார்த்தையை வைத்து பிரச்சனை பார்க்க முடியும் அந்த நேரத்தில் ஓடக்கூடிய கடிகாரத்தை வச்சு பிரச்சனை பார்க்க முடியும் அவர்கள் உடம்புல சொல் தொடுகின்ற பாகத்தை வைத்து பிரச்சனை பார்க்க முடியும் அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா பேசுகின்ற வார்த்தையில அவங்க எந்த மாதிரியான தன்மைகளை யூஸ் பண்றாங்கன்ற விஷயங்களை வச்சு சொல் பிரச்சனை பார்க்க முடியும் அவருக்கு கொண்டு வரக்கூடிய மலர்களை வச்சு பிரச்சனை பார்க்க முடியும் அவங்க சுட்டி காட்டக்கூடிய பொருட்களை வச்சு பிரச்சனை பார்க்க முடியும் இந்த மாதிரி வந்து பிரச்சனங்கள் வந்து எக்கச்சக்க முறையில இருக்குது சார் முதல்ல பிரச்சனை தான் என்ன சார் பிரச்சனை வேற ஜாதகம் வேறையா சார் அப்படின்றது நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கு அதாவது ஒரு கலையை வந்து முழுமையாக கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ளாமல் வந்து இதுதான் பெஸ்ட் இதுதான் சிறந்ததுன்னு யாரும் சொல்லக்கூடாது உதாரணத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு முறை நாங்கெல்லாம் வந்து ஒரு ட்ரிப்ல போயிட்டு இருக்கோம் போகும்போது இன்னும் சரியாக மூணு நிமிஷத்துல இந்த நம்பர் கொண்ட வண்டி தான் வரும் ஓட்டவங்களுடைய பெயர் இந்த மாதிரி இருக்கும் அப்படின்ற எல்லாம் நாங்கள் சொல்லியிருக்கிறோம் இது சமீப காலத்துலேயே நடந்திருக்கு ஓகேங்களா சமீப காலத்தில் இரவு ஒரு பத்து முப்பது மணி எங்களுடைய நிர்வாகக்குழு உறுப்பினர் வந்து பழனி போகிறதுக்காக ஒரு கேள்வியை முன்வைக்கிறார் ஐயா நான் வந்துட்டேன் ஆனால் பஸ் எனக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஓகேவா நான் உடனே ஒரு பிரச்சனை பார்க்குறேன் பிரச்சனை பார்த்துட்டு ஆர் எழுத்துக்கொண்ட ஆர் கேப்டன் இங்கிலீஷில் வந்து ஆர் எடுத்துக்கொண்ட ஆங்கிலம் எடுத்துக்கொண்ட ஒரு பதிவில் உங்களுக்கு பஸ் வரும் இன்னும் வந்து இங்கே கரெக்டாக அஞ்சு நிமிஷத்தில் பஸ்ஸு வரும் அப்படின்னு நம்ம சொல்றோம் அந்த பஸ்ஸோடைய முன்னாடியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் நம்பர் ஆறாம் நம்பர்ல கண்டிப்பாக எழுத்துக்கள் இருக்கும் நீங்கள் வேணால் பாருங்கன்னு சொன்னேன் அதே போல் வந்து ஐந்து நிமிடத்தில் வந்து அந்த பஸ் வந்தது அதில் வந்து நம்பரே வந்து டபுள் சிக்ஸ் ஒரு தொடங்கின மாதிரியும் அவங்க எனக்கு அறுத்துக்கு அது அடுத்த நாள் காலையில் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க இதெல்லாம் எதனால் சார் முடியும் அப்படின்னா பிரசன்னத்தை நம்பினால் முடியும் சார் ஜாதகம் என்பது வாழ்நாள் முழுவதும் நம்ம அனுபவிக்கக்கூடிய கருமவினை அனுபவிக்கக்கூடிய பலன் பிரசன்னம் என்பது இந்த நேரத்தில் உதயமாகக்கூடிய கேள்விக்கு உதயமாக வேண்டிய பதில் இந்த பிரசனம் அப்ப எந்த மாதிரி வேணா பிரச்சனை பாக்கலாமா சார் அப்படின்னா ஜோதிடத்தில் சொல்ல முடியாதது எதுவும் இல்லை என்பது மட்டும்தான் ஏன்னா பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துருக்கு பிரபஞ்சத்தோட நீங்க தொடர்பு கொள்ளும் போது அது உங்களுக்கு முழுமையா கிடைக்கும் உதாரணத்துக்கு நம்ம வந்து யாருன்னே தெரியாத வரத்துக்கு போறோம் ஒருத்தர் ரோட்ல வயசானவர் நடந்து போயிட்டு இருக்காரு அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு உங்களுக்கு இந்த மாதிரி விஷயம் நடக்க போகுதுன்னு சொல்றாரு அது நடந்துருச்சுன்னு வச்சுக்கிங்க நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா ஐயா அவர் சித்தர் கிடையாது கடவுள் அப்படிங்கிறீங்க அவர் கடவுள் அப்படின்னா அவர் தன்னை கடந்து விட்டார் என்பது பொருள் அவர் தன்னை கடந்து இறைநிலையை உணர்ந்து விட்டார் அப்ப பிரபஞ்ச ரகசியத்தை தெரிந்து விட்டார் அப்படிங்கிறது அவருடைய பொருள் அப்ப இந்த பொருள் யாருக்கு கிடைக்கும் அப்படின்னா பிரபஞ்சத்தோட இணையக்கூடிய பஞ்சபூதங்களை அனுபவிக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வழி செல்லக்கூடிய கிரகங்கள் வழி நடக்கக்கூடிய அனைவருக்கும் தெரியும் ஓகேங்களா அப்ப அந்த தத்துவம் தான் அறிவியல் கணிதம் இணைந்த தத்துவம் ஓகேங்களா அப்ப வானவியல் சாஸ்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சாதாரண ஒரு கலை இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான அறிஞர்களும் என்ன சொல்லியிருந்தாலும் அதை முன்கூட்டியே சொன்ன முப்பாட்டன் பரம்பரையை சார்ந்தவங்க தான் நம்ம இல்லையா இப்ப வானவியல் சாஸ்திரம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம முன்னாடியே பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஏட்டு வடிவில் எல்லாம் எழுதியாச்சு ஓலைச்சூழல் எழுதி கொடுத்துட்டு போயிட்டாங்க நம்ம தாத்தா சொல்லலாம் நம்ம பாட்டி செல்லாம் அப்ப வந்து நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாமே கொடுத்துட்டு போயிட்டாங்க இன்னைக்கு அதை வச்சு அனுபவிச்சுட்டு இருக்கோம் நம்ம அவ்வளவுதான் அப்ப இந்த பிரச்சனை எதுவுமே நானே கண்டுபிடிச்சது அப்படின்றதெல்லாம் சொல்லக்கூடாது நான் அப்படி சொல்லவும் மாட்டேன் என்னைக்குமே என்னோட வார்த்தையில வராது நம்மளுடைய முன்னோர்கள் சொல்ல ரகசியத்தை பயன்படுத்தி அதே வழியில் சென்று அவர்களை வேண்டி அந்த பிராப்தம் எனக்கும் வேண்டும் என்று வேண்டி அதன் வழியை பின்பற்றுவதால் அது நமக்கு கொஞ்சம் ஒரு ஒரு சதவீதம் கிடைச்சிருக்கு அந்த ஒரு சதவீதம் கூட எனக்கு நூறு சதவீதமாக மிகப்பெரிய ஒரு வெற்றியும் மகிழ்ச்சியும் என்னுடைய வாடிக்கையாளருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்குது ஒரு அம்மா போன் பண்றாங்க சார் இந்த மாதிரி எனக்கு நகை தொடஞ்சிருச்சு எங்க இருக்கு அப்படின்னு தெரியல அப்படின்றாங்க நான் சொல்றேன் உங்களுடைய பீரோவில் மூணு அடுக்கு இருக்கும் மூணு அடுக்குல மூணாவது அடுக்குல கீழே ஏதாவது ஒரு மஞ்சள் கலர் துணியோட அந்த கோல்டு வந்து உள்ள இருக்கு நீங்க அதை செக் பண்ணி பாருங்கன்னு நான் சொல்றேன் உடனே போய்ட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு நான் சொன்ன மாதிரி மூணாவது ரோலை எடுத்து ஓக்கம் பண்ணி அதை எடுக்கக்கூடிய எல்லாத்தையும் எடுக்கும் போது ஒரு மஞ்சள் கலர் பையில் அந்த நகை இருக்குது ஓகேங்களா இவன் வந்து எப்படி அந்த எடுத்து அடுக்கும்போது அதுக்கு அந்த மஞ்சள் பையன் வந்து மேலே வச்சுட்டாங்க அந்த மாதிரி ஞாபகம் வரல அப்படியே விட்டுட்டாங்க அதுக்கு மேலே வந்து ஏற்கனவே அதை துணி மறைச்சிட்டாங்க விட்டுச்சு அது தொடர்பு மறந்துட்டாங்க இது வந்து வைக்கிறப்ப தெரியல மடி கொஞ்ச நாள் கழிச்சு யோசிக்கும் போது தெரியாது இன்னொரு நிகழ்வு நடக்குது என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் ஒருத்தர் வந்து செயின்லாம் போட்டுட்டு டிராவல் திருச்செந்தூர் பயணம் போறாங்க போற வழியில மதுரையில் ஒரு வீட்டில் வந்து அவங்களுடைய நண்பர்கள் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கிறாங்க இவங்க கொண்டு போயின செயின் வந்து பாத்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் போட்டுட்டு குளிக்க போறாங்க குளிக்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் அந்த பாக்ஸை காணும் இவங்களும் அந்த நண்பரும் வந்து மிகப்பெரிய ஒரு நெருங்கிய உறவு அது கேட்க எல்லா பக்கமும் தேடுறாங்க கிடைக்க மாட்டேங்குது பெரிய சங்கடத்தை உருவாக்கி கொடுக்குது யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னு தெரியல ஓகே இங்கே யார் எடுத்துகிட்டு போனாங்கன்னு தெரியுது வீட்டுக்கு வெளியே சிசிடி கேவரா இருக்குது வீட்டுக்கு உள்ள சிசிடி டேவரா அவங்க ரூமில் கிடையாது ஏன்னா அந்த பெட்ரூம்ல அவங்க வைக்கல மற்ற இடங்கள்லாம் வச்சிருக்காங்க வெளியில் மட்டும் சிசிடி கேவரா வச்சுருக்காங்க ஸோ அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டாங்க யாரும் உள்ள வரல அப்போ மிஸ் ஆகி திடீர்னு வந்து போயிட்டு வந்து என்னுடைய வாடிக்கையாளர் அவருடைய நண்பர் எனக்கு ஃபோன் பண்ணுறார் சார் இந்த மாதிரி எனக்கு இதாயிடுச்சி இது எங்கே இருக்குன்னு தெரியல நாங்கள் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டோம் இதை எப்படி சார் எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் அவங்க கேட்கக்கூடிய நேரத்துல நம்ம ஒரு பிரச்சனை பார்க்கும்போது உதயத்தை வந்து குரு பாக்குறாரு ஐந்தாம் அதிபதி லக்கணத்துல ஐந்தாம் அதிபதி லக்கணத்துல பிரச்சனை லக்னத்துக்கு நான் சொல்றேன் உங்க குழந்தைகள் விளையாடும் போது அந்த விளையாட்டு பொருளா எடுத்து அதை யூஸ் பண்ணிருக்கிறாங்க அது வந்து தொலை எல்லாம் இல்லை அந்த வீட்டில தான் ஒளி ஒழிச்சு வச்சிருக்காங்க அது வந்து அந்த குழந்தை வந்து ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்த அதுக்கு வந்து பெரிய அளவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலேஜ் கிடையாது ஓகேவா ஆமாம் சார் எனக்கு வந்து இப்போ மூணு வயசு ஆவது குழந்தை இருக்கு உங்கள் வீட்டில் அப்படின்ட்டாங்க அந்த குழந்தை ஜாலியாக வந்து எதோ எடுத்து விளையாண்டுட்டு அதை நீங்கள் வந்து அது மறுபடியும் எங்கேயோ போட்டு போயிடுச்சு அது எங்கே போடுச்சுன்னா அதுக்கும் தெரியாது இதுதான் விஷயம் நீங்கள் ஒன்று பண்ணுங்க வீட்டை வந்து குழந்தைங்க வந்து மேலே ஏறி வைக்க முடியாது மேலே ஏறி ஏன்னா அவ்வளவு மூணு வயசு குழந்தை எல்லாம் மேலே ஏறி எந்த பொருளையும் வைக்க முடியாது குழந்தை வைக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடுக்குகளில் தான் இருக்கும் அதனால கொஞ்சம் எல்லா பக்கமும் கீழே சைடில் மட்டும் கீழே மட்டும் கொஞ்சம் தொளகுங்க அது வந்து ரொம்ப தூரமெல்லாம் போகல அந்த உள்ள ரூமுக்குள்ளேயே தொலைவுங்க அப்படின்ற அப்போ வந்து அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு இந்த கண்ணாடி ரேக் இருக்கும் நம்ம முகம் பார்க்கறதுக்காக கண்ணாடி சரி ரேக் இருக்கு அந்த ரேக்கோடைய சைடில் கீழே அந்த அந்த பாக்ஸ் வந்து அப்படியே நாற்பது பவுண்ட் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் வந்து அப்படியே வந்து அந்த பக்கம் சைடுல கீழே கிடக்குது பாருங்க உள்ள வந்து எடுத்துட்டு அது அப்படியே அந்த பக்கம் அதுக்கு தெரியல அப்ப இந்த மாதிரியான ஒரு அதிநுட்ப ரகசியங்கள் எல்லாம் வந்து ஜாதகத்தில் தெரிந்து கொள்ள முடியாது ஜாதகம் என்பது வாழ்க்கை முழுவதும் நீங்கள் அனுபவிக்க வேண்டிய விஷயம் ஆனா பிரசன்னா அப்படி கிடையாதுங்க இந்த நிமிஷத்துல இந்த நொடியில நம்ம என்ன நடக்குன்ற விஷயங்களை துல்லியமா போறது இன்னைக்கு இந்த சத்துக்காரன் வந்து இன்னைக்கு பேசுவான் இந்த பெயர் கொண்டவர்கள் பேசுவாங்க அப்படின்ற விஷயங்கள் நான் உதவி கேட்க போலாமா சார் அப்ப இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட உதவி கேட்க இந்த மாதிரி உதவி வருவாங்க இல்ல உதவி கிடைக்காது நீங்க நடக்காது நடக்காது பிரசனம் என்பது பாசிட்டிவ் பலன் மட்டும் கிடையாது ஒரு கேள்வி கேட்கும் போது அது நடக்குமா நடக்காதா அப்படின்ற விஷயங்களுக்கான பல பல நெகட்டிவ் பலன்களும் உண்டு அப்ப இதுதான் வந்து பிராப்தம் வரம் பிரபஞ்சத்துடைய நிதி சரிங்களா அப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு என்ன கொடுக்குது அப்படின்ற விஷயங்களை நம்ம அனுபவிக்க கத்துக்கணும் அந்த அனுபவிக்கக்கூடிய வித்தை வந்து இதுவரைக்கும் நான் மட்டுமே பயன்படுத்தி கொண்ட வித்தை என்னுடைய மாணவர்களுக்காக ஏன்னா நிறைய பேர் பிரச்சனை வகுப்புகள் கேடுங்க சார் எடுங்க சார் என்கிட்ட கேட்டுட்டாங்க ஸோ அவர்களுக்காக ஏற்கனவே இந்த நம்ம இன்னைக்கு நேத்து இந்த பதிவு பிரச்சனை வகுப்பு நம்ம முடிவு பண்ண கிடையாதுங்க இது முடிவு பண்ணி நம்ம குரூப்ல பதிவா போட்டு ஒன் ஒன் மந்த் மேல ஆகுது எங்களை பிரச்சனை வகுப்புங்கிறது இன்னைக்கு நான் வந்து நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்கன்ற மாதிரி நான் பண்ற ஆள் கிடையாது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே இந்த வருஷத்துக்கு நான் ஷெடில்டு ஃபுல்லா என்னுடைய மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்டது எந்தெந்த டேட்ல என்னென்ன வகுப்புகள் வருது அப்படின்ட்டு அதுல வந்து மாநாடு முடிஞ்ச உடனே பிப்ரவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதியே எங்களுடைய அனைத்து விதமான ஷெடில்மெண்டும் முடியப்பட்டு நாங்கள் ஆல்ரெடி மாணவர்களுக்கு கொடுத்துட்டோம் இந்த வருஷம்ல இந்த வகுப்புகள் வரப்போகுது அப்படின்ட்டு அதுல இப்ப தொடங்க வகுப்பு தான் இந்த மாபெரும் பிரசன்ன வகுப்பு இந்த பிரசன்ன வகுப்புல கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு வகையான பிரசனங்கள் நம்ம சொல்லித்தரோம் ஆனா இது மட்டும் இல்ல இன்னும் பல ரகசியங்கள் சொல்லித்தரப்படும் முடிந்தவரை என்னால் எவ்வளவு எளிமையாகவும் எவ்வளவு துல்லியமாகவும் உங்களுக்கு வந்து படிவமைப்பு திட்டமிடப்படுமோ அந்த அளவுக்கு ஓகேங்களா ரைட் இதில் நான் சொன்ன மாதிரி தாளாட்டு பிரசனம் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கா சார் இருக்கு அது எங்களுடைய அடிப்படை மாணவர்களுக்கே தெரியும் அந்த அளவுக்கு ஒரு எளிமையான ஒரு பிரசனம் ரெண்டாவது நிமித்த பிரசனம் ஓகேங்களா நம்ம பார்க்கின்ற நேரம் பார்க்கின்ற விஷயம் கேட்கின்ற விஷயம் ஓகேங்களா அந்த நேரத்தை வச்சு கூட பண்ண பண்ணப்பட்ட விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது பிரச்சினம் ஆருடம் ஓகேங்களா ஆரிடமும் ஒரு முறை இருக்கு ஆரிடம்னா நான் யூகித்தல்னு சொல்லுவோம் வேற ஒன்றும் இல்ல ஆரிடம்னா யூகித்தல் ஓகேங்களா அப்போ இதுவா இருக்குமோ அப்படின்ற யூகிக்கிறது தான் ஆரிடம்னு சொல்றது கடிகார பிரசனம் லக்ன பிரசனம் வயது பிரசனம் எண்கணித பிரசனம் பாத பிரசனம் மலர் பிரசனம் அங்க பிரசனம் நட்சத்திர பிரசனம் தீப பிரசனம் திதி பிரசனம் கிரக பிரசனம் திசை பிரசனம் வாஸ்து பிரசனம் பெயர் பிரசனம் தெய்வ பிரசனம் கரண பிரசன்னம் யோக பிரசன்னம் ஆண்டு பிரசன்னம் பச்சை பிரசன்னம் அஷ்டவர்க்க பிரசன்னம் கோதை பிரசன்னம் திருட்டு பிரசனம் நஷ்ட பிரசன்னம் லாப பிரசன்னம் இவ்வளவு பிரசனங்கள் இருக்கா சார்னா இவ்வளவு இருக்கு அப்ப வருகின்ற நபர் அவருடைய தன்மை என்ன அவருடைய கேள்வி என்ன அப்படின்ற விஷயங்களை வைத்துக்கொண்டு அல்லது அவருடைய கேள்வியில் கேட்காமலே இதுதான் அவர்கள் கேட்க போறார் அப்படின்ற விஷயங்களை முன்கூட்டியே தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தக்கூடிய முறைதான் பிரசன்னம் இதுக்கு ஜாதகம் இல்லாதவங்க எதுவுமே தேவையில்லை நியூட்டல் அவங்க வரக்கூடிய நேரம் மட்டும் போதும் அவர் எப்படி வராங்க என்ன பொருளோட வராங்க யார கூட்டிட்டு வராங்க எந்த பேர்ல வராங்க என்ன சொல்றாங்க என்ன பேசுறாங்க இந்த விஷயங்களை மைத்து வைத்துக் கொண்டு அற்புதமாக வெற்றி பெறக்கூடிய வாழ்வியின் ரகசியங்கள் தான் இந்த பிரசன்னம் ஓகேங்களா அப்ப இந்த அற்புதமான வகுப்பு இது வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் நான் சொல்றேன் நம்மளுடைய வெற்றி ரகசியங்கள் தான் இது எல்லாமே ஏன்னா ஒரு புத்தகம் படிப்பது அப்படின்றது வந்து ஒரு ஜோதிட நூல் படிப்பதற்கு நான் ஒரு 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 மூணு நாள் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா அந்த நூல் இருக்கக்கூடிய கருத்துக்களால் நமக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எவ்வளவு தெரியுங்களா ஒரு சதவீதம் மட்டும்தான் அப்ப ஒரு புத்தகம் படிப்பதை விட ஒரு புத்தகம் படிப்பதை இல்லை ஒரு ஜோதிட ஆசிரியரிடம் நீங்கள் பேசுவது நூறு புத்தகங்கள் படிப்பதற்கு சமமாகும் சரிங்களா என்னோட வாழ்வில் என்னுடைய பரிமாணத்துல ஆரம்பத்துல இருந்து இது வரைக்கும் ஒரு நாற்பது ஜோதிட ஆசிரியர்களும் பல இருக்கிறேன் அவங்களுடைய வகுப்புல எதுவுமே தெரியாத ஒரு ஒரு அன்றாட ஒரு மாணவனா மணிகன் மணிகன்ராஜ் அப்படின்றவர் வந்து முதல் முதல்ல வந்து எப்படி உருவானார் எதுவுமே தெரியாத ஒரு சாதாரண ஒரு மாணவராக போயிட்டு எல்லாமே கத்துக்கிட்டு அமைதியா நமக்கு எதுவுமே தெரியாத மாதிரி இருந்துட்டு நம்ம வந்துட்டு நமக்கு எல்லாமே தெரியுன்ற ஒரு நம்பிக்கை எப்போ உருவாகுதோ அன்னைக்கு தான் மணிகன்ராஜின்ற ஒரு ஜோதிடர் உருவாகிறார் இதுதான் என்னுடைய ஜோதிட வரலாறு சிம்பிளா சொல்லிட்டு அப்ப இந்த மாதிரி நான் நாற்பதுக்கும் மேற்பட்ட குருமார்கள் எனக்கு சொல்லி கொடுத்த கலையில் அதை வைத்து கொண்டு நான் பயன்படுத்தி வெற்றி பெற்ற கலையும் சேர்த்து உங்களுக்கு ஒட்டுமொத்தமாக ஓகேங்களா அழகா தேன் புளிஞ்சு சாராக இந்த அற்புதமான ஒரு தேனை வந்து வருகின்ற ரெண்டாம் தேதி உங்களுக்கு அட்மிஷன் ஸ்டார்ட் ஆகுது மூணாம் தேதி புதன்கிழமில இருந்து நம்மளுடைய வகுப்பான தொடங்க இருக்கிறது தொடர் வகுப்பு தான் விடுமுறை இல்லாத தொடர் வகுப்பு வாய்ப்புள்ளவர்கள் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா இல்லை நீங்க தான் ஓகேங்களா வாய்ப்புள்ளவர்கள் அனைவரும் என்னுடைய கீழே வந்து உங்களுக்கு ஒரு லிங்க் இருக்கு அதுல நம்பர்ஸ் இருக்கு ரெண்டு பேர் இருக்காங்க என்னுடைய நிர்வாக குழு உறுப்பினர்கள் சேவை குழு உறுப்பினர்கள் அவர்கள்ட்ட வந்து நீங்க உங்களுடைய முன்பதிவை தெரிவித்துக் கொள்ளலாம் ஓகேங்களா இந்த வகுப்புல வந்து பாத்தீங்கன்னா அரிய மிகப்பெரிய ரகசியங்களுடன் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திக்கிறேன் அதுவரை உங்களிடமிருந்து உங்கள் டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ் நிறுவனர் வித்யாலயாவில் இருந்து வாழ்த்துக்கள் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நன்றி வாழ்க ஜோதிடம் வளர்க ஜோதிடம் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும் நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் தர்மசாஸ்திரா ஜோதிட வித்யாலயா நடத்தும் ஜோதிட வரலாற்றில் முதன்முறையாக மாபெரும் பிரசன்ன வகுப்பு மனித வாழ்வில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் எளிய தீர்வை வழங்கும் அற்புதமான பிரசன்ன வகுப்பு ஒன்றல்ல இரண்டல்ல எதை பார்த்தாலும் அதை வைத்து சொல்லும் பிரசன்ன முறை இந்த வகுப்பில் இருபத்தி ஏழு வகை பிரசன்னம் கற்றுத்தரப்படும் இது ஒரு ஜூமீட் வகுப்பு பயிற்சி கட்டணம் ரூபாய் மூன்றாயிரத்தி இருநூறு மட்டுமே பயிற்சி நடைபெறும் நேரம் தினசரி இரவு ஏழு மணி முதல் ஒன்பது மணி வரை மொத்தம் வகுப்பு பனிரண்டு நாட்கள் நடைபெறும் இருபத்தி நான்கு புதன்கிழமை முதல் தொடர் வகுப்பு ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை வீடியோ பதிவு செய்யப்பட்டு ரகசிய குறியீடுகள் மூலம் வழங்கப்படும் இந்த வருடத்தில் பிரசன்ன வகுப்பு ஒரு முறை மட்டுமே வகுப்பில் நடத்தப்படும் பிரசன்ன முறைகள் தாலாட்டு பிரசன்னம் நிமித்த பிரசன்னம் ஆருட பிரசன்னம் கடிகார பிரசன்னம் லக்ன பிரசன்னம் வயது பிரசன்னம் என் கணித பிரசன்னம் பாத பிரசன்னம் மலர் பிரசன்னம் அங்க பிரசன்னம் நட்சத்திர பிரசன்னம் தீப பிரசன்னம் திதி பிரசன்னம் கிரக பிரசன்னம் திசை பிரசன்னம் வாஸ்து பிரசன்னம் பெயர் பிரசன்னம் தெய்வ பிரசன்னம் கரண பிரசன்னம் யோக பிரசன்னம் ஆண்டு பிரசன்னம் பட்சி பிரசன்னம் அஷ்டவர்க்க பிரசன்னம் கோரை பிரசன்னம் பிரசன்னம் திருட்டு பிரசன்னம் நஷ்ட பிரசன்னம் லாப பிரசன்னம் போன்ற பிரசன்னங்கள் வகுப்பில் கற்றுத்தரப்படும் வகுப்பு ஆசிரியர் ஜோதிட பேராசிரியர் உயர் உயர்திரு டாக்டர் சாஸ்தானா மணிகண்டராஜ் எம்ஏ பி எம்ஏ அஸ்ட்ரோ பிஹெச்டி அவர்கள் பள்ளிப்பாளையம் நிறுவன தலைவர் தர்ம சாஸ்தா ஜோதிட வித்யாலயா வகுப்பு தொடர்புக்கு திருமதி சுபஸ்ரீ அவர்கள் செல் நம்பர் ஏழு எட்டு இரண்டு நான்கு எட்டு ஒன்று ஏழு ஆறு ஏழு எட்டு உயர்திரு புருஷோத்தமன் அவர்கள் செல் நம்பர் ஒன்பது ஏழு ஐந்து ஒன்று எட்டு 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 ஐந்து மூன்று இரண்டு